கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி நாற்பதாம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நீண்ட நாள் நம்முடைய வேண்டுதல்களுக்கு பதில் கிடைக்காத பட்சத்தில் நாம் கண்ணீரோடு கர்த்தரிடத்தில் கேட்டால் கர்த்தர் அந்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றியை கட்டளையிடுவார். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு அஞ்சு. கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். Those who sow in tears shall reap with shouts of joy. Psalm one twenty-six verse five. Thank you.
இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், பாதம் ஒன்றே வேண்டும்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த இருநூற்றி நாற்பதாவது வாரத்திலையும் கூட ஆண்டவருடைய கிருபையினாலே சங்கீதம் நூற்றி இருபத்தாறு பதினை ஐந்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தாறு ஐந்து. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். விதைப்பு என்பது ஒரு அறுவடைக்கான ஆரம்பம். விதைக்காமல் அறுவடை செய்யவே முடியாது. விதைத்தால் தான் கடினமாக உழை விளைக்கும் போது விதைக்கும் பொழுதுதான் நாம் அறுவடை செய்ய முடியும். விதையை முதல்ல அதை அதை பக்குவப்படுத்த வேண்டும். அதுபோல அதற்கான காரியங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் அந்த விதைப்பு என்பது மிக முக்கியமான காரியம். ஆங்கிலேயர் காலத்திலிருந்து மற்ற ம மற்ற நாட்டிலிருந்தும் ஜனங்கள் அதிகமாக ஒரு சுவிசேஷங்கள் வந்து நமக்கு என்ன செய்தாங்க, சுவிசேஷத்தை விதைத்தார்கள். அதனுடைய அறுவடை இன்றைக்கு நாம் என்ன செய்தோம், அறுத்துக்கொண்டே ரட்சிப்பு என்பது அந்த அறுவடையை நம்ம என்ன செய்தோம், நம்ம ஆஹ் சம்பாதித்து கொண்டே இருக்கிறோம். அவர்கள் அன்றைக்கு வந்து வேத வசனங்களை நமக்காக அறுவடை செய்ய நமக்காக விதைக்காவிட்டால், ஆண்டுடைய வசனங்களை அன்றைய தினங்களை அவர்கள் விதைக்காவிட்டால் நாம் இன்றைக்கு சுவிசேஷத்தை அறுவடை செய்ய முடியாது. அருமையான ஆனபடியினாலே விதைப்பு என்பது முக்கியமான காரியம். ஒருவேளை விதைக்கிற கார நேரங்களில் அதிகமான ஒரு கஷ்டங்கள் இருக்கும். அதிகமான இந்த வெயிலில் கிடந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கும். பசி தாகம் எல்லாவற்றையும் தாங்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அறுவடை என்பது அதே வெயில் இருந்தாலும் கூட அதில் நிமித்தமாக நமக்கு நல்லா சாப்பிடலாம், நமக்கு நல்ல வருமானம் வரும், நம்முடைய பிள்ளைகளை நல்லா கரையேற்றலாம். அப்படி ப பற்பவிதமான ஒரு சந்தோஷம் மனதில் என்ன செய்யும் இருக்கும். நல்ல மேனி இரண்டு மேனி கிடைத்தது, மூன்று மேனி கிடைத்தது என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதில் அறுவடை என்பது ஒரு சந்தோஷத்தை குறிக்கிறது. அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்யணும்? நம்முடைய ஆண்டவருக்காக ஆத்ம அறுவடை என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டிய ஒரு கடன் நம்ம மேல என்ன செய்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த கடமைகளை நம்ம செய்ய வேண்டும். அன்றாட வாழ்க்கையில அநேக அறுவடைகள் நம்ம நம்ம என்ன செய்யணும்? பார்த்து கொள்ள வேண்டியதாக நம்ம ப நம்ம என்ன செய்யணும்? அதை சம்பாதித்துக் கொள்ள வேண்டியதாக நம்ம என்ன செய்யணும் இருக்கிறோம். பாருங்க, நம்ம உண்மையை விதைத்தால் என்ன செய்யணுமா? பிறரது நம்பிக்கையை நாம என்ன செய்வோம்? அறுவடை செய்வோம். உண்மையை உண்மையை விதைத்தால் உண்மை உள்ளவை அப்படின்னு சொன்னா அவங்க நம்ம நம்ம உண்மை உள்ளவர்களாக இருந்தால் மற்றவர்களை நம் நம்ம எப்படி இருப்பாங்க? நம்பிக்கை உள்ளவர்களாக என்ன செய்வாங்க? இருப்பாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம அறுவடை செய்வோம். நன்மை விதைத்தால் நண் நண்பர்களை என்ன செய்வோம்? பெறுவோம். இங்கே நண்பர்கள் கஷ்டப்படும் பொழுது நம்ம அவர்களுக்கு உதவி செய்தோம்னா அவர்களை அவங்க மற்றவங்க என்ன செய்வாங்க? நமக்கு நண் நண்பர்களாக மாறிடுவாங்க. கஷ்டப்படுவாங்க, யாரோ தெரியாது, அவர்களுக்கு நம்ம ஒரு உதவி செய்வோம், ஒரு நன்மை செய்தோம்னா அவர்கள் நாளடைவில் நமக்கு என்ன செய்வாங்க? நண்பர்களாக என்ன செய்வாங்க? மாறி விடுவார்கள். அது மட்டும் இல்லாம பாருங்க, நம்ம தாழ்மையை விதைத்தால் உயர்வை உயர்மையை என்ன செய்வோம்? அறுவடை செய்வோம். நம்ம தாழ்மையாக இருந்தால், எளிமையாக இருந்தால் மற்றவங்க மத்தியில் நாம என்ன செய்வோம்? உயர்வாக காணப்படுவோம். எவ்வளவு எளிமையா இருப்பாங்க, எவ்வளவு சிம்பிளா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம தாழ்மையாக இருந்தாங்கன்னா மற்றவங்களை பற்றி மற்றவங்க நம்மளை என்ன செய்வாங்க? உயர்வாக என்ன செய்வாங்க? நினைப்பாங்க. அந்த உயர்வை நம்ம என்ன செய்வோம்? அறுவடை பண்ணுவோம். அது போல க கடினமான உழைப்பை விதைத்தால் வெற்றி என்ன செய்வோம்? நம்ம அறுவடை செய்வோம். கடினமாக உழைக்கணும். படிக்கிற பிள்ளைங்க திரும்ப திரும்ப படிக்கணும், எழுதி பார்க்கணும், கஷ்ட தூக்கத்தை என்ன செய்யணும்? விடணும். இப்படி கடினமாக உழைத்தாலும் என்ன செய்யணும்? அதிக மதிப்பெண்கள் என்ன செய்வாங்க? அறுவடை செய்வார்கள். அது மட்டும் இல்லாம பாருங்க, மன்னிப்பை நம்ம விதைத்தால் ஒப்புரவாகுதலை என்ன செய்வாங்க? நம்ம அறுக்க முடியும். மன்னிப்பை என்ன செய்யணும்? எவ்வளவோ தப்புகள் நடக்குது, பிள்ளைங்க தப்பு பண்றாங்க, நம்ம நம்பினவங்க தப்பு பண்றாங்க, நம்மளோட உறவினர்கள் தப்பு பண்றாங்க, நம்முடைய சமுதாயத்துல இருக்கிறவங்க நம்ம நம்பினவங்களெல்லாம் நமக்கு விரோதமாக செய்யறாங்க. ஆனா அவைகளெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? மன்னித்தோம்னு சொன்னா அவரோட ஒப்புரவாகும் போது நம்ம என்ன செய்வோம்? மன்னிப்பை என்ன செய்வோம்? ஒப்புரவாகுதலை நம்ம என்ன செய்வோம்? அறுவடை செய்கிறவர்களாக என்ன செய்வோம்? இருக்கிறோம். அதனால நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம என்ன செய்வோம்? இருப்போம். சொல்லுவாங்க அப்படித்தானே, சிறை போட்டால் அவரை போட்டால் சிறை முளைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம அவரைக்காய் விதை போட்டால் சொன்னா பாகல் முளைக்குமா? முளைக்காது. நாம என்ன போடுறோமோ அதுதான் நமக்கு என்ன செய்யும்? திரும்ப என்ன செய்யும்? கிடைக்கும். ஆகையினால நம்ம வார்த்தையானாலும் சரி, நம்ம செய்கையானாலும் சரி, எல்லாத்துலையும் நம்ம என்ன செய்யணும்? கவனமாக என்ன செய்யணும்? இருக்கணும். அது மட்டும் இல்லாம உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னா பெரிய பெரிய காரியங்களாலதான் உதவி செய்யணுங்கிறது கிடையாது. ஒரு சிறிய அன்பான வார்த்தை, ஒரு சிறிய அன்பான செய்கை, அதே மற்றவர்களுக்கு என்ன செய்யும்? பெரிய ஆறுதல் நமக்கு என்ன செய்யும்? கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அதனால யாருடைய வாழ்க்கையில நம்ம நல்ல வார்த்தைகளை நல்ல செயல்களை நாம விதைக்கிறோமோ அதற்கான அறுவடை நம்முடைய வாழ்க்கையில கட்டாயமாக என்ன செய்யும்? கிடைக்கும். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? எப்போதும் நல்ல வார்த்தைகளை நாம விதைக்கிறவர்களாக இருக்கணும். அது நிமித்தமாக பெரிய ஒரு நல்ல ஒரு அறுவடையை, நல்ல நன்மையான அறுவடையை, நல்ல ஆசீர்வாதமான அறுவடையை, நல்ல ஒரு இனிப்பான மகிழ்ச்சியான ஒரு அறு அறுவடையை நாம் பெறுவோம் என்பதை எப்போதும் நம் மனதில் வைத்து செயல்பட வேண்டும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.